பொட்டி வந்தாச்சு, பொட்டி வந்தாச்சு. டேய், மணி அடிக்கடா.
பொட்டி வந்தாச்சு. jai, arya, Nayanthara, nazaria, சத்யராஜ் இது போல பக்காவான கேஸ்டிங் நிறைஞ்ச படம் தான் ராஜா ராணி. இந்த படம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ராஜா ராணி இந்த படத்துல யார் ராஜா யார் ராணின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த படத்தோட தீம் பத்தி சொல்லிடுறேன். There is a love after every love failure. இந்த ஒத்த வரியை வச்சுட்டு 2.25 மணி நேரம் தியேட்டர்ல கட்டி போட்டிருக்கிறாரு அறிமுக இயக்குனர் அட்லி. கதைனா என்ன சொல்றது, மௌன ராகம் பார்ட் 2, அதுல கார்த்திக் மர்கையா, இதுல jai மர்கையா. ஆனா கிளைமேக்ஸ்ல செம்ம ட்விஸ்ட் வச்சிருக்காங்க. சான்ஸ்லெஸ் காமெடி தானேன்னு கேட்காதீங்க, அது சஸ்பென்ஸ், நீங்களே படத்துல பாத்துக்கோங்க.
நடுராத்திரி 12 மணிக்கு யாராச்சும் குடிச்சிட்டு உன் வீட்டு கதவை தட்டி உன் பக்கத்துலயே வந்து படுத்தா உனக்கு எப்படி இருக்கும்?
விருப்பமே இல்லாத கணவன் மனைவிக்கு நடுவுல சடார்னு பூ பூத்து காய் காய்ச்சி ஒருத்தருக்கு ஒருத்தர் காதல் சொல்ல ட்ரை பண்ண வராங்க. ஆனா ஈகோ தடுத்து நம்ம எல்லாரோடைய நகம், சீட்டு, முன் சீட்டு எல்லாத்தையும் கடிக்க வச்சு அப்பாடா சேர்ந்துட்டாங்கப்பான்னு ஃபீல் பண்ண வச்சு சுபம் போட்டு முடிக்கிறாங்க. என்ன, முன்னெல்லாம் ரயில்வே ஸ்டேஷன்ல சேர்ந்தாங்க, இப்போ ஏர்போர்ட்ல சேர்றாங்க.
ஒரு பொண்ணு அழுகுறானா ஏமாத்துறான்னு அர்த்தம். அதே ஒரு பையன் அழுகுறானா ஏமாந்துட்டான்னு அர்த்தம்.
வழக்கமாக இந்த மாதிரி படத்தில் வர ஹஸ்பண்ட் கேரக்டர் ரொம்ப நல்லவங்க மாதிரி அந்த 7 நாட்கள் ராஜேஷ் கேரக்டரை இமிட்டேட் பண்ணியிருப்பாங்க. இந்த படத்துலையும் arya அப்படி தான் பண்ணியிருக்காரு. என்ன கொஞ்சம் புதுசாக ட்ரை பண்ணியிருக்கலாம். ஆனால் ரிச்சான லொக்கேஷன், பளீச்னு கேமரா, யூத்ஃபுல்லான மியூசிக் படத்தில் ஈர்க்க வச்சிருக்கு.
மேரேஜ் மச்சான் கலீஜுன்னு கஜா சொன்னா.
படத்தோட ஓப்பனிங்லேயே arya நயன்தாராவோட கல்யாணம். மொதல் நாளே சரக்கடிச்சிட்டு வர arya ன்னு ஃப்ரெஷ்ஷாக டேக்கப் ஆகுது படம். jai நயன்தாராவோட காதல் போர்ஷன் நிஜமாலே நம்ம வைத்த பதம் பார்க்குற ஒரு காமெடி ரைட். செம்ம காமெடியான போர்ஷனுங்க அது.
ஏங்க, எனக்கு எங்க அப்பா தாங்க பயம், மத்தபடி நான் I love யூங்க.
பொறுக்கியாடா நீ?
அது நான் இல்லக்கா, வேற யாரோ.
ஆம்பளைன்னா அழுக கூடாது. அழுகிய நிறுத்துறா.
நான் ஒன்னும் அழுகலையா, கண்ணு வேர்க்குது.
சாரி சாரின்னு அழுதுகிட்டே தன் காதலி நயன்தாராவிடம் jai கண்ணு வேர்க்குதுன்னு சொல்ற இடம் செம்ம கிளாஸ். 2 வருஷம் கழிச்சு ஜெய்க்கு ஒரு நல்ல கம்பேக்.
சில்லேனா ஒரு மழை துளி என்னை நனைக்கதே பெண்ணே.
சிறகுகள் யார் கொடுத்தது? நெஞ்சம் பறக்குதே முன்னே.
சந்தானத்தை பற்றி சொல்லவே வேணாம். பேட்டரியே இல்லாத செல்லுக்கு டியூவல் சிம்மு. பொண்ணுங்க விட்டு கொடுத்து போலன்னா பசங்க துட்டு கொடுத்து போயிடுவாங்கன்னு வழக்கமாக நமக்கு பழக்கமான டயலாக் பேசி லைட்டாக சிரிக்க வச்சிருக்கிறாரு சந்தானம்.
கல்யாணம் ஆன உடனே டெய்லி மல்லிப்பூ அல்வா வாங்கின்னு உன்னை பார்க்க வரணும். ஆனால் அவன் மாட்டமான சரகாணி டெய்லி என்ன பார்க்க வரான்.
நயன்தாரா ஜெய்யோட லவ் போர்ஷன் குட்னாலும் இன்டர்வலுக்கு அப்புறம் arya நஸ்ரியாவோட லவ் போர்ஷன் கொஞ்சம் சுமார் ரகம்தான். ட்ரெண்டியாக லவ்வரை பிரதர் பிரதர்னு சொல்கிறது புதுசாக இருந்தாலும் அவங்க காதலை அழுத்தமாக சொல்கிற சீன்ஸ் கொஞ்சம் அதிகமாக வச்சிருக்கலாம்.
Brother brother brother.
பிரதர்னு மட்டும் சொல்லாதீங்க, நைட்டெல்லாம் தூக்கம் வர மாட்டேங்குது.
சம்திங் மிஸ்ஸிங். ஆனால் சடார் சடார்னு க்யூட் எக்ஸ்பிரஷன் கொடுத்து படத்துக்கு மைலேஜ் கொடுத்துருக்காங்க nazaria. சத்யராஜ் எப்போதும் போல நல்ல கேரக்டர் பண்ணியிருக்காரு.
நம்ம கூட இருக்கிறவங்க நம்மளை விட்டு போயிட்டாங்கன்னா நம்மளும் போகணும்னு அவசியம் இல்லை. என்னைக்காவது ஒரு நாள் நம்ம ஆசைப்பட்ட மாதிரி நம்ம லைஃப் மாறும்.
ஒரு நல்ல படம் பார்த்தா தூக்கம் வராதுன்னு சொல்லுவாங்க. அப்படி கனத்த மனசோட வீடு திரும்பலை, அது வரைக்கும் ஓகே. ஆனால் தியேட்டரில் சிரிக்கிற நாம வீட்டுக்கு வந்த பிறகு படத்தை பார்த்ததையே மறந்துடுறோம். அப்படி ஒரு lighter way of story telling.
லவ்வுக்கு அப்புறம் ஒருத்தன் குடிச்சானா அது லவ் ஃபெயிலியர். அதுவே கல்யாணத்துக்கு அப்புறமா அவன் குடிச்சானா லைஃபே ஃபெயிலியர்.
ஒரே வரியில சொல்லணும்னா எல்லா காதல் தோல்விக்கு அப்புறமும் ஒரு வாழ்க்கை இருக்குன்ற மெசேஜை சொன்னதுக்காக குடும்பத்தோட ரசிச்சு சிரிச்சு பார்க்கலாம் இந்த ராஜா ராணியை.